Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தரலாம். இருபத்தி மூணாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு. நண்பர்களே, நூற்றி ஐம்பத்தி எட்டு இருபத்தி மூணாம் தேதிக்கான வின்னிங் நம்பர். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Winwin company Winwin company draw number பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு. ட்ரா நம்பர் எட்நூற்றி பதினாலுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C A board பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ரெண்டு. ஏ போர்டில் ஜீரோ அல்லது ரெண்டு. பி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது எட்டு. பி போர்டில் அஞ்சு அல்லது எட்டு. சி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு அல்லது ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக நண்பா வந்துட்டுருக்கு. அதில் இருபத்தி நாலாம் தேதிக்கான ஆல் போர்டில் ஜீரோ அல்லது அஞ்சு, ஜீரோ அல்லது அஞ்சு ஆல் போர்டில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபியில் ஜீரோ எட்டு, ஏபி போர்டில் ஜீரோ எட்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று. பிசி போர்டில் பதினாறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு எழுபத்தி ரெண்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் ஆல் போர்டில் இருபத்தி அஞ்சு, டூ டிஜிட் ஆல் போர்டில் இருபத்தி அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, பாக்ஸ் நம்பரில் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கான இன்றைய பாக்ஸ் நம்பரில் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட்டில் இருபத்தி நாலாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு A B C board win win company. Draw number பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு. இன்றைக்கான த்ரீ டிஜிட்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. த்ரீ டிஜிட்டல் கெஸ்ஸிங்கில் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி நாலு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, இருபத்தி நாலாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஜீரோ தொண்ணூற்றி நாலு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனல். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன்லாம் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு நண்பா. டி போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எட்டு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள் நண்பர்களே.